இதை இந்த பொதுக்குழுவில் பண்ண முடியாது. அடுத்தது நீங்கள் இந்த கோரிக்கையை சங்கத்துக்கு மனுவாக கொடுத்தீங்கன்னா அடுத்த வர நிர்வாகம் செயற்குழு விவாதித்து அந்த அடுத்த பைலா பொதுக்குழுவில் பைலா திருத்தம் கொண்டு வந்து எல்லா மெம்பருக்கும் அதை இருபத்தொரு நாள் சர்க்குலர் நோட்டீஸ் அடித்து முறைப்படி பைலாவை தான் அடுத்த பொதுக்குழு தான் திருத்த முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அப்படி ஒரு கோரிக்கை இருந்தால் நீங்கள் சங்க சங்கத்திற்கு அதை எழுதி கொடுத்தால் அடுத்த வர நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கும்.
அனைத்து தயாரிப்பாளர்களுக்கும் மேலே அமர்ந்திருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் விசி நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஊர் பவானிங்க. என்னோட பேர் தன சண்முகமணி. தமிழ்நாட்டிலேயே எட்டு கோடி பேர்த்தில் என் பேர் ஒன்று தான் தன சண்முகமணி. எங்கள் அம்மா பேர் தனா, எங்கள் அப்பா பேர் சண்முகம், என் பேர் சண்முகம், எங்கள் அப்பா பேர் மணி. ஏன்னா என்னை தன சண்முகமணி முழுசாக யாரும் கூப்பிட முடியறதில்லை. அதனால் பெஸ்ட்டு மூவிஸுங்கிறது சினிமா படத்துக்காக என் கம்பெனி உருவாக்குறது நினைக்கிறேன். நான் நாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறேன், ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன். பதினேழில் ஒரு ரிலீஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து இருபத்தி நாலில் ஒரு ரிலீஸ் பண்ணேன். எந்த வித சப்போர்ட்டும் இல்லை. அது தனிப்பட்ட முறை அவங்க தெரிஞ்சுக்கலாம். நான் அதுக்கப்புறம் சங்கத்தில் சேர்ந்தேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னீங்கன்னா, ஒருத்தர் அஞ்சு வருஷமாக அந்த நிர்வாகத்தை நடத்துகிறாங்க. எத்தனையோ புது தயாரிப்பாளர்கள் வந்து படம் எடுத்திருப்பாங்க. அவங்க நிலை என்ன எப்படி என்னங்கிறதுக்கு கேட்பதற்கு ஆள் இல்லை. அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அவங்க மூலியமாக லெட்டர் கொடுத்து ஆர்டிஸ்ட்டு கொடுத்து பாண்டு கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. தேட்டரில் வந்து கீபுக்கு வந்து ஐம்பது தேட்டர் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அவங்க அதுக்கான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதில்ல. அது இங்கே வந்து சொன்னால் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எங்கள் தயாரிப்பாளர்களை காப்பாற்றுறதுக்கு உங்களை தேர்ந்தெடுத்து தலைவர்களாக நாங்கள் போட்டிருக்கிறோம்னா உங்களை நாங்கள் சம்பாதிச்சு கொடுன்னு நாங்கள் சொல்லலை. எங்களை நஷ்டம் வராமல் பாதுகாக்கிறதுக்கு வழி வந்து கொடுங்க. தொழிலை வந்து தெரிஞ்சிருக்கவங்க இருப்பாங்க, வராதவங்க தெரியாதவங்க இருப்பாங்க. இப்போ நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறேன், புரிஞ்சுக்கிட்டேன். பண்ணினதுக்கு விட தெரியல. இதுக்கு பொறுப்பு நம்ம யாரை போய் கேட்க முடியும்? எல்லா உறுப்பினரை போய் கேட்க முடியாது. அதை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்ககிட்ட அதை சொல்கிறோம். எத்தனை பிஸ்னஸ் இருக்குது கற்றுக் கொடுங்க, எத்தனை பிஸ்னஸ் இருக்குது செஞ்சு கொடுங்க. இது எதுவுமே நடக்கலை. பொதுக்குழுவில் கணக்கில் கேட்க வேண்டியது இல்லை, அது நியாயம்தான். ஏன்னா அதில் பிரச்சனை வரும். ஆனால் நஷ்டம் ஆகப்படுறதுக்கும் வளர்ச்சி அடைகிறதுக்கும் புது தயாரிப்பு உள்ள வர்றதுக்கும் நீங்கள் என்ன செய்ய போறீங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க போறீங்க? இங்கிருந்து புது சங்கம் பெருசாக வளர்ந்துருச்சுன்னு சொல்றீங்க. இங்கே அப்படியே நிறைய பேர் இருக்கிறப்போ, இங்கே சேர்ந்து இருக்கிறப்போ அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுற அளவுக்கு இந்த சங்கம் என்ன செய்யும்? நாம் ஒன்றரை லட்ச ரூபா பணம் கட்டுறோம், ஐம்பது பைசா வட்டி போட்டால் கூட ஒரு பத்தாயிரம் ரூபா வரும். சந்தா கட்டுறோம் ஒரு ஆயிரத்தி நூறுரூவா.
பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. ஒரு புதுக்குழுக்கு செயற்குழுக்கு வந்துட்டு போனால் பத்தாயிரம், இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு இந்த பொங்கல் பரிசு வாங்குறதுக்கும் இந்த பட்டாசு வாங்குறதுக்கும் தான் போலீஸ் கவுன்சிலில் நாங்கள் நம்பராக இருக்கிறோமா? எந்த தொழிலை காப்பாற்றுறதுக்கு தகுதி இல்லைன்னா, தெரியப்படுத்தலைன்னா, அதை தெரிஞ்சவங்க பதவியில உட்காந்து வரப்போறவங்கள காப்பாற்றணும். எல்லா சங்கமும் எல்லா தொழிலும் லாபம். ஆனால் போலீஸ்க்கு மட்டும் நஷ்டம். தீப்பெட்டி வாங்குவான் முத பூஜைக்குன்னு சொல்லி படத்தை எடுத்து முடிச்சுட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி அதே தீப்பெட்டிலாம் பதிக்கும். இதுதான் நடக்குது. அவன் கடனாளியோட தான் எல்லா ஊருக்கு போய் சேர்றான். கடன் வாங்கணுடைய நிலைமை என்ன? ஒரு நாளா கத்திரிக்காய் கடைசியா விற்கிறது கூட விற்கிறது இல்லை. இதுக்கு யார் பொறுப்பு? வியாபாரம் தெரியாதவன் தான் சினிமா எடுக்க வரான், வியாபாரம் புரியாதவன் தான் சினிமா எடுக்க வரான். யாரும் எதுவும் தெரியாதவங்க தான் வராங்க. யாரை நம்பி வராங்க? சின்ன சின்ன டைரக்டருங்க, புதுசாக வரும் ரெண்டு டைரக்டர் அவங்க சொல்கிறாங்க, அதை நம்பி வரோம். அதை நாங்கள் ரெண்டு சொல்லி வச்சோம். அதை நம்பி வரோம். போலீஸ் கவுன்சில் பணத்தை கட்டுறோம், பாதுகாப்பாக இருக்கும், ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம யாரும் நம்ம தொந்தரவு பண்ணலை. ஆனால் வழிவகுத்து கொடுக்கும். அது வழிவகுத்து கொடுக்கலைன்னா இந்த வரவு செலவு கணக்கு என்ன ஆகும்? சம்பாதிச்ச கணக்கு தேவை தேவையில்லையே, இது எதுக்கு காட்டணும்? நியாயமாக வந்துருக்குற லாபம் வருதுல்ல. அதுவும் இல்லாமல் தமிழ் திரைப்படத்தில் பல கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சுன்னா அது ஒரு அரை பர்சன்டாவது சங்கத்தை கேட்டு வாங்கணும். புதுசாக படம் எடுக்கிற வரவங்க தோல்வி அடைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆற்றல் கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நமக்கு வர வேண்டிய பணமும் வர மாட்டேங்குது கவர்மெண்ட், அதையும் வாங்கி தர முடியல. அதுக்கு காரணம் தெரியும். எலெக்ஷன் வர்றப்ப அதுக்கான ப்ராசஸ் இருக்குது, அதுக்கான விதிமுறை இருக்குது. நாங்கள் அடுத்தது எப்படி சொல்றது? கீப்புல இருந்து பணம் வருது. கீப்புக்காரர்கிட்ட போய் கேட்டால் கணக்கே தர மாட்டேங்கிறான். எல்லாம் முன்னாடி வாங்குறான். கீப்பு அதே தான், யூஎஃப்ஓ அதே தான், சோனி அதே தான். யாரும் ரிட்டர்ன் பணம் தர்றதில்லை. பொய் கணக்கு வருது. அது யார் கொடுக்கணும்? பாயிண்ட் நம்பர் டூ, கேட்கட்டில் ரிலீஸ் பண்ணால் எந்த பேமெண்ட்டும் தர்றதில்லை. தரேன்னு சொல்லி இன்வாய்ஸ் போட்டு வாங்குறாங்க. இன்வாய்ஸ் போட்டவுடனே முப்பதாம் தேதி இருபதாம் தேதி நம்ம பணம் கட்டி ஆகணும். அதுக்கு நம்ம டேக்ஸ் உண்டான பணத்தை கட்டிட்டு ஜிஎஸ்டி கட்டி விட்டு இவங்க பணம் கொடுக்குற வரைக்கும் ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் காத்து வைக்க சொல்லணும். எனக்கு.